Very very low budget 2.5 cent லேண்டில் 2 போர்ஷன் வீடு 25 லட்ச ரூபாய்க்கு இன்றைக்கி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே கொண்டு வந்திருக்கோங்க. லோ பட்ஜெட்டுக்கான டிமாண்டு நம்ம சேனலில் இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டே தாங்க இருக்குது. லோ பட்ஜெட்னாவே நம்ம தான் லோ பட்ஜெட்டுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் மலுமிச்சம்பட்டிங்கிற அப்கமிங் கார்பரேஷன் லிமிட்டில் இருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வடக்கு பார்த்து 2.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஒரு பழைய வீடு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இங்கே ஒரு ஸ்டோன் இருக்குது பார்த்தீங்களா, இதிலிருந்து பின்னாடி அந்த வீடு எண்ட் ஆகிற வரைக்குங்க. இப்படியே வெஸ்ட் சைடு பார்த்தோம்னா இந்த வெளியே ஒரு சின்ன தொட்டி மாதிரி வச்சுருக்காங்க. அதோட அவுட்ரு வரைக்கும் நமக்குங்க. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 2.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 2 போர்ஷன் பழைய வீடாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்க ஒரு சூப்பரான லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 போர்ஷன் இருக்க வீடுங்க. இப்போதைக்கு வாடகைக்கு இருக்காங்க. ஒரு போர்ஷன் 5000 ரூபான்னு, 2 போர்ஷன் 10,000 ரூபா இப்போ கரண்ட் ரெண்ட் வந்துட்டுருக்குங்க. ப்ராப்பர்ட்டியோட வாய்மூலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவுட்டருக்கான க்ளோசெட் ஒன்று, அவுட்டர் பாத்ரூம் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. சம்ப் ஒன்று 8500 லிட்டர் ஜலமூலையில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா 11க்கு 11ங்கிற அளவில் ஒரு முன்னாடி ஒரு ஹாலுங்க. பின்னாடி இருக்க போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா 11க்கு 11ங்கிற அளவில் ஒரு கிச்சன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு கரண்ட் ரெண்ட் வந்து ஒரு 5000 வரைக்கும் போயிட்டுருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பில்டிங் காஸ்ட்டில் எதுவுமே இல்லைங்க, ஒன்லி லேண்டு காஸ்ட். இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக செட்டிப்பாளையம், மலுமிச்சம்பட்டி டு செட்டிப்பாளையம் ஹைவேலேருந்து கரெக்டாக ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ப்ராப்பர்ட்டி யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி நம்மக்கிட்ட வந்தால் உடனே சோல்ட் ஆயிருன்னு தெரியும். உடனே இந்த ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ணால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேனா லீகல் வைஸ் எல்லாமே நம்மளே பக்காவாக பார்த்து வச்சுருக்கு. உங்களுக்கு கிளியர் பண்ணி A to Z கிரையம் வரைக்கும் பண்ணி கொடுத்துடலாங்க. வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 30 அடி சிமெண்ட் ரோடு, அதாவது ஊருக்குள்ளேயே இருக்குது. நல்ல தண்ணி, உப்பு தண்ணி கனெக்ஷன் எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க, கால் பண்ணிடுங்க.